ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் பிணையை ஆட்சேபித்து மேல் நீதிமன்றம் செல்லும் மன்றடியார் நாயகம். கட்டைக்காடு கடற்பகுதி சுற்றி வளைப்பு, 6 பேர் கைது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்கள். அரிசி இறக்குமதி செய்யப்பட்டமைக்கான காரணம் அமைச்சர் விளக்கம். நாட்டின் பல இடங்களில் இன்று பலத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வாட்ஸ்அப் பயனர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அறிமுகமானது புதிய வசதி. இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ள பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. சீனாவுக்கு 145 வீத வரி விதிப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த அமெரிக்கா.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்கியதை எதிர்த்து மேல் நீதிமன்றத்தில் மனுதாரர் சார்பாக ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேலதிக மன்றடியார் நாயகம் திலீப பீரிஸ் அறிவித்துள்ளார். மாத்தறை நீதவான் அருண இந்திரஜித் புத்ததாச தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட 2 தனிப்பட்ட சரீர பிணையின் பேரில் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கியுள்ளார். சாட்சிகளின் விடயத்தில் சந்தேக நபர் தலையிடக்கூடாது என்றும் அத்தகைய நடவடிக்கைகள் பிணையை ரத்து செய்ய வழிவகுக்கும் என்றும் மாத்தறை நீதவான் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். பிணை நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக சந்தேக நபருக்கு பயணத்தடையை நீதிமன்றம் விதித்ததுடன் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். எனினும் சந்தேக நபரை பிணையில் அனுமதிப்பதை மேலதிக மன்றாடியார் நாயகம் கடுமையாக எதிர்த்தார். அவர் தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகள் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாகவும் சந்தேக நபரை விடுவிப்பது விசாரணை செயல்முறைக்கு தடையாக இருக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மற்றும் சுண்டிக்குளம் கடற்பகுதியில் ஒளிப்பாச்சி சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபட்ட 6 பேர் 5 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டைக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான கடல் பகுதிகளில் பல படகுகள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலுக்கமைய குறித்த கடற்பரப்புக்கு கடற்படையின் படகுகள் அனுப்பப்பட்டதுடன் காங்கேசந்துறையிலிருந்து அதிவிரைவு டோரா படகும் வரவழைக்கப்பட்டு குறித்த கடற்பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போதே சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கடற்படையால் கைது செய்யப்பட்டு உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கையாக யாழ் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதற்கான ஒருநாள் செயலமர்வு ஒன்று நேற்று அலரி மாளிகையில் உள்ள லோட்டஸ் கட்டடத்தில் அமைந்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது செயற்படுத்தப்படவுள்ள முன்மொழிவுகளை தேசிய திட்டமிடல் திணைக்களத்தில் அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக அந்த திணைக்களத்தின் மாதிரிக்கு அமைவாக முன்மொழிவுகளை தயாரிப்பது தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற பின்னர் உரிய வகையில் ஒரு செயல் திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாகவும் அதற்கமைய துரிதமாக ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்களை இம்மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நோக்கங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க இங்கு தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் நாட்டில் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியாக செயல்படுத்தப்படவுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இம்முறை பெரும்போகத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டதனால் அரிசி இறக்குமதி செய்ய நேரிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பெரும்போக நெல் விளைச்சலை நெல் விற்பனை சபை மற்றும் சதோச நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து கொள்வனவு செய்ததாக தெரிவித்துள்ளார். சுமார் 4300 மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் அரிசி இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி விதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கவும் மிதமிஞ்சிய அளவில் அரிசி இறக்குமதி செய்யப்படுவதனை தடுக்கவும் இவ்வாறு வரி அறவீடு செய்யப்படுவதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம், மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களில் பலமுறை மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் இன்று காலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 10 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் 50 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது.
மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் பலத்த காற்று வீசக்கூடும். அதே நேரம் 30 தொடக்கம் 40 மைல் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்குதல்களால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையில் இந்த நாட்களில் சூரியன் வடக்கு நோக்கி நகர்ந்து வருவதால் இன்று இலங்கைக்கு அருகிலுள்ள அட்சரேகைகளில் அது நேரடியாக மேலே உள்ளது. அதன்படி இன்று நண்பகல் 12:11 மணியளவில் மணிங்கமுவ, ரம்பேவ, ஹகட்டகஸ் திகிலிய, எத்தலவத்துனவெவ மற்றும் மூதூர் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சத்தை அடையும். வாட்ஸ்அப் தங்களது பயனர்களுக்காக பல்வேறு புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் தற்போது பல்வேறு புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. வாட்ஸ்அப் குழுவில் அதிகளவிலான செய்திகள் வருவதால் பலரும் அந்த குழுக்களை மியூட் செய்யும் நிலை உள்ளது. தற்போது குறிப்பிட்ட நபர் அனுப்பும் செய்திகளுக்கு மட்டும் நோட்டிபிகேஷன் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாட்ஸ்அப் குழுவில் எத்தனை பேர் ஆன்லைனில் உள்ளனர் என்பதை காட்டும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களது இணைய இணைப்பு சரியாக இருந்து நீங்கள் குழுவை திறக்காமல் இருந்தால் நீங்கள் உள்ள குழுக்களில் நீங்கள் ஆன்லைனில் இருப்பது காட்டப்படும். அதே நேரம் பயனர்களின் தனியுரிமையை கருத்தில் கொண்டு ஆன்லைன் செயல்பாட்டை மறைக்கும் வசதியும் அளிக்கின்றது. ஆன்லைன் விசிபிலிட்டியை ஆஃப் செய்துவிட்டு ஆன்லைனில் இருந்தாலும் பெயர் குழுவில் ஆன்லைனில் காண்பிக்காது. அத்துடன் பயனர்கள் இப்போது குழு மற்றும் தனிப்பட்ட அரட்டைகள் இரண்டிலும் நிகழ்வுகளை உருவாக்கி நிர்வகிக்கலாம். நீங்கள் பயணத்தில் இருக்கும்போது குரல் செய்திகளை கேட்க முடியாது. சேனல்களில் வரும் குரல் செய்திகளை எழுத்து சுருக்கமாக பெறும் அம்சம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காணொலி அழைப்பின் போது பிஞ்ச் டு சூம் என்ற வசதி சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காணொலி அழைப்பில் எதிரே உள்ளவரை நெருக்கமாக சூம் செய்து பார்க்க முடியும். அதே நேரம் ஐபோன் பயனர்கள் இப்போது வாட்ஸ்அப் மூலம் நேரடியாக ஆவணங்களை ஸ்கேன் செய்யலாம் மற்றும் பகிரலாம். ஐபோன் பயனர்கள் வாட்ஸ்அப்பை இயல்பு நிலை மெசேஜிங் மற்றும் அழைப்பு பயன்பாடாக மாற்றிக்கொள்ள முடியும். வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் போன்றவற்றை பெறுநர் தனது செல்போனில் சேமிப்பதை தடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. தனிப்பட்ட புகைப்படங்களை வைத்து மிரட்டி குற்ற செயல்களில் ஈடுபடுவது, தவறுதலாக அனுப்பப்பட்ட முக்கிய கோப்புகள் கசிவது போன்ற சூழலில் தனியுரிமை தொடர்பான இந்த அம்சம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. மேலும் சாட் வரலாற்றையும் எக்ஸ்போர்ட் செய்வதை தடுக்கும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது மகள் சைமா வாஜெத் புதுல் உள்ளிட்ட 17 பேருக்கு எதிராக அந்த நாட்டு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்தியமை தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டின் கீழே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக அந்த நாட்டு பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். இதனையடுத்து ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு பங்களாதேஷ் இடைக்கால அரசு இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா மகள் சைமா வாஜெத் புதுலு ஆகியோர் மீது அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு சட்டவிரோதமாக குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இருவரும் தலைமறைவாக இருப்பதாக ஊழல் தடுப்பு ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட டாக்கா சிறப்பு நீதிமன்றம் இருவருக்கும் எதிராக பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான குற்றச்சாட்டை விசாரிக்க மே மாதம் 4ஆம் தேதி விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பங்களாதேஷின் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவுக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மொத்தம் 145% உயர்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகெங்கிலும் உள்ள 60 நாடுகள் மீது ட்ரம்ப் நிர்வாகத்தில் 10% முதல் 50% வரையிலான வரிகள் நேற்று முன்தினம் நடைமுறைக்கு வந்தன. இதில் சீன பொருட்களுக்கு 104% வரி விதிக்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 34% வரி விகிதத்தை நேற்று முதல் 84% அதிகரிக்க சீனா முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் வரி உயர்வுக்கு பதிலளிக்கும் விதமாக சீனா இறக்குமதிகள் மீதான 104% வரியை 125% அதிகரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி முந்தைய 20% வரி உட்பட அனைத்து வரிகளின் மொத்தம் 145% என்று வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் சுமார் 60 நாடுகள் மீதான தனது தீர்வை வரிகளை 90 நாள் இடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.